சோலாடிங்கிற செக் போஸ்ட்டில் வந்து இ பாஸ் கேட்குறாங்க.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவிலாக பிவிஎஃப்ஏ. நீ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வயநாடுக்கு கொஞ்சம் ஒரு டென் கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிற்கிறோம். சரி, அந்த பிளேஸ் தெரியல, பிளேஸ் மட்டும் நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த ஒரு ரெசார்ட்டில் தான் நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஓகேவா? நைட்டே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், பகலில் சும்மா உங்களுக்கு காமிக்கிறோம் பைக்லாம் எப்படி பார்க் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஓகேவா? பைக் பார்க் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து அது ஒரு கார் நிற்கிது, அது வந்து இன்னொருத்தவங்க தங்கியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வந்து தங்கியிருக்கோம். ஓகேவா? இதோட என்ட்ரன்ஸ் வந்து இதுதான் என்ட்ரன்ஸு. அங்கே ரூம்ஸ் இருக்குது, இந்த பக்கமும் ரூம்ஸ் இருக்குது. ஓகேவா? இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். ஒரு ஆளுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். ஓகேவா? நைட் நேற்று நைட்டே இதெல்லாம் சொ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். சளி பிடிச்சிச்சு பிஎஃப்ஏ. கொஞ்சம் நைட்டில் போய்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தோமா, ஒரு டென் கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியிருந்துச்சு. இங்கே சாப்பாடு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை, எங்களுக்கு வெளில போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் சாப்பாடு வாங்கிட்டு அப்புறம் வந்தோமா, ஒரு ரொம்ப கோல்டு பிடிச்சிக்கிச்சு. நம்ம லியோ பையன் எப்படி இருக்கான் பாருங்க. லியோ பையனை வேறு ஸ்டார்ட் பண்ணி விடணும். நல்லா பாவம் போயிட்டு பனியிலே இருந்துட்டான் பையன். பாருங்க பனி. ஓகே பிஎஃப்ஏ, இப்போ இங்கேருந்து கிளம்பி ஒரு சன்ரைஸ் பார்க்கலான்னு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் விடிஞ்சு தான் எழுந்திரிச்சோம். அதெல்லாம் சன்ரைஸ் பார்க்கல. எனக்கு பேக் சைடு தெரியுதா ஒரு சன்ரைஸு, அதை நீங்கள் பார்த்துங்க. இப்போ அடுத்து எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசனகுடி தான் போகிறோம். போயிட்டு அங்கே உள்ள எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அந்த ரோட்டு தான் மெயின், இந்த மசனகுடி ரோட்டு தான். ஓகேவா? என்ன ரீல்ஸ் போடுறீங்க மசனகுடி யாத்திரை, நாங்கள் போடுறோம் என் மசனகுடி யாத்திரை. ஓகே பே, சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதில் தான் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஓகே பிஎஃப்ஏ, நம்ம பசங்க எல்லாம் டீ போட்டுட்டு இருக்காங்க, போய்ட்டு உங்களுக்கு அப்படியே காமிக்கிறோம். ஓகேவா?
கக்கூஸ்ல விளையாண்டு படம் பாட்டுருக்கான் தலைவன்.
ஐயா என்ன ஐயா பண்ணுறீங்க?
கக்கூஸ்ல படம் பாட்டுருக்கான், வர மாட்டேங்கிறான்.
கக்கூசில் படம் பார்த்துட்டு இருக்காங்களா? ஐயோ பா படம் பார்க்குற இடமாயா அது, சீக்கிரம் வெளில வாயா, அவனுக்கு ஆயிரம் காலம் இருக்குவியா. என் தலைவர் ஹீரோ மாதிரி இருக்காப்ல.
Hello guys, guys இதுதான் பைப்பு.
hello guys, guys இதான் பைக்.
நாங்கள் wayanad வந்திருக்கோம். இது ஏன்வாஸு.
பேசுடா பேசு.
இது கை, இதில் கை போடணும்.
கை போடணும்.
அது ஒரு புதுசாக ட்ரெண்டிங்கில் வந்துருக்காங்க தெரியுங்களா? ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு கப்புள்ஸு.
யாரு? ஆமா ஆமா கைஸ், நாங்கள் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
அது ஆரம்பிச்சிருக்கான்.
ஆஹா, டீ வாசனை அடிக்குதியா?
டீ இல்ல சேட்டா, காஃபி.
ஆ காஃபி ரே ரே காஃபி வாசனை அடிக்குதியா?
காஃபி ப்ரோ இதுலயே
அண்ணா, எங்கள் அண்ணன் தான் டீ போட்டு காஃபி போட்டிருக்காப்புல.
அட்ரா.
ஏய், என்னையா பண்ணுறீங்க?
அடுத்து
ஆட்டி ஆட்டி குடிக்கிறீங்க.
சக்கரை பண்ணுங்க, நல்லா இருக்குதா?
வடிகட்டிடுவோம்.
வடி கட்டி அது காப்பி தூள் அப்படிதான் இருக்கும்.
ஆனா இது அது காஃபி, இது local local coffee. Okay okay, perfect perfect friends. நண்பர்களே, இப்போ நம்ம காபி குடிக்க போகிறோம் நண்பர்களே.
ஐயோ, காலைல எழுந்தாலே காஃபி தான் குடிப்பாங்க. ஓகே பிஎஃப்ஐ, நம்ம சொல்லியிருந்தோம்ல, இந்த ஒரு ரெசார்ட்டில் நாங்கள் சும்மா சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்து பார்த்தோம்.
வித்தியாசமான காபி.
ஆனால் நேற்று பசங்க இருந்த டயர்டில் சமைச்செல்லாம் சாப்பிட்லங்க. அப்படியே நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டு இருந்தோம். அட்லீஸ்ட் டீயாக காஃபியாவது போட்டு குடிக்கணும்னு பார்த்தோம். அதே மாதிரி காஃபி போட்டோம். ஓகே பிஎஃப்ஐ, நம்ம காஃபி குடிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு மோட்டோ விலாகில் கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? பசங்கள்லாம் வயலில் லைனாக நிறுத்தி வச்சாச்சு. பசங்க எல்லாம் கிளம்பிட்டானுங்க. ஓ, ரெசார்ட் ஓனரையா வீடியோ எடுக்க சொல்லுவீங்க. ஓகே காய்ஸ், காய்ஸ் காய்ஸ் எங்க? ஓகே காய்ஸ், கிளம்புமா காய்ஸ்? ஏ தரவா காய்ஸ். ஐயோ பிஎஃப்ஏ வந்து கிளம்ப ஆரம்பிக்க வேண்டியதாங்க. இப்போ நேராக வந்து மசனக்குடி தான் போகிறோம். மசனக்குடி போய் சுற்றி பார்த்துட்டு கல் குடிக்க போகிறோமா? ஓகே பிஎஃப்ஏ, லைட்டாக நம்ம பையனை ஒரு வீடிங் மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் பிஎஃப்ஏ. ரொம்பலாம் இல்லை, லைட்டாக ஒரு ஆசைக்காக. ஏய் இரியா, நான் வரையா? ஏரியா ஏரியா அடிக்கிறீங்களா? நீ அடிக்க, அடி அடிங்க. ஏ க்ளவுஸ் க்ளவுஸை கைட்டு, க்ளவுஸை கைட்டியா? என்ன கட்டு, நான் அடிக்கிறேன் இது.
உள்ள முறிக்கா மசில் போட்டு
ஏ நீ நீ இறங்க, நான் அடிக்கிறேன்.
சரி பாரு, இப்ப தூக்குது. நல்லா ஸ்டாண்ட் போடல.
நந்துக்க. Bye bro. இடம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக, சூப்பர். கரெக்டாக அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிவிடுங்க.
இந்த இது வந்து Meppadi Ripon Ripon
ஆ லொக்கேஷன் Meppadi Ripon. இந்த ரெசார்ட்டு
இது காந்தம்பாரா காந்தம்பாரா வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்தில்.
காந்தமாரா வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்தில். Resort name multiple storage.
Multiple storage.
Okay okay V F A. Okay V F A, நாங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான், த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் நைன். ஆ எவ்வளோ பே பண்ணோம்?
த்ரீ சிக்ஸ்டியா? த்ரீ சிக்ஸ்டி ஒரு ஆளுக்கு. பிரேக்கு ஃப்ரண்ட்டு பிரேக் அழுத்திக்கணும், பிரேக்கு பின்னாடி பிரேக்கே அழுத்திக்கணும். கிளச்சை பிடிச்சி இதை ரிலீஸ் பண்ணும்போது அதையும் ரிலீஸ் பண்ணணும். ரெண்டையும் சேமாக ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணால் தூக்கிடும். தூக்கும் போது கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னு பெருசாக தூக்கிடும்.
ரெண்டையும் பாதி பாதி பிடிக்கிறா.
அதெல்லாம் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தான் மசனகுடி.
ஆ ஓகே, காலு பிரேக்கு ஃப்ரண்ட்டு பிரேக்கு, இதையும் விடணும் அதையும் விடணும். எப்படி இப்போ பழகணும், அதான் பழகுறது.
வீடியோ ஆன் பண்ணு இல்லையா?
ஓகே போலாமா? ஓகே காய் கிளம்பு, வாங்க வாங்க. அதே தான் சேம், அப்படியே பழகிக்க வேண்டியதுதான். சேட்டா பாய் பாய் சேட்டா. ஓகே பேஃப், அப்படியே வந்து இந்த ரெசார்ட்டை விட்டு கிளம்பியாச்சு. இந்த ரெசார்ட்டோட நேம் எல்லாமே உங்களுக்கு கீழேயும் கொடுக்குறேன், லொக்கேஷன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம ரூம்லேருந்து கிளம்பி ஒரு டென் கிலோமீட்டர் தாண்டி போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து எப்படி போகிறோம்னா கூடலூர், கூடலூர்லேருந்து மசனக்குடி போகிறோம், மசனக்குடியிலேருந்து மறுபடியும் ஊட்டி. ஓகேவா? அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி ரவுண்டான மாதிரி நம்ம எடுக்கிறோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா டைமு ஒம்போதே கால் ஆயிடுச்சு பிஎஃப்ஏ. நம்ம வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் சன்ரைஸ் பார்க்குறதா பேச்சு. அப்படி தான் எல்லாம் கிளம்பலான்னு இருந்தாங்க. ஆனால் சொல்கிறேன்ல, நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணால் நம்ம கிளம்புற டைம் ஒரு ஃபிக்ஸ் ஆகும். நம்ம சப்போஸ் நம்ம ஆறு மணிக்கு தான் கிளம்பணும்னா நம்ம ஒரு மணிக்கே எழுந்திரிச்சிடணும் பிஎஃப்ஏ. அப்போ தான் பிஎஃப் வந்து அப்போ தான் பிஎஃப் வந்து கரெக்டான ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நம்ம எழுந்துச்சி போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் பாட்டுக்கு ஆறு மணிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் மணி கிட்டத்தட்ட ஒம்பதரை ஆயிடுச்சு. பிஎஃப்ஏ எல்லாம் வந்து கல் குடிக்க போகிறோங்க. மசாலா குடி போவோம் பார்த்தா காலையிலே கட்டிங் போட்டுட்டு தான் எல்லாம் கிளம்பிடிக்கிறாங்க. சரி ரைட்டு, நம்மளும் சின்ன பிள்ளையில கல் குடிச்சது லைட்டாக டேஸ்ட் பண்ணி. யோ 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 வெறி கொண்டு வர்றாயா மனுஷன். போடியா போடியா இருக்காயா? ம் அந்த கடை தாயா.
வேற ஏதாவது வாங்கிட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
ஏய் நௌரியா நௌரி எந்திரு பையா.
என்ன வேணும் உனக்கு?
சைடிஸ்
இந்த போட்டிருக்காங்க பாரு மேலே
என்னையா
வேற எதாவது மட்டும் வாங்கிக்கலாம்.
இரநூத்தம்பது மில்லி, இரநூத்தி எண்பத்தஞ்சு மில்லி வந்து நாற்பது ரூபா.
சலோ, வேற ஏதாவது வாங்கிட்டாங்க.
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
வேற ஏதாவது சாப்பிட ஏதாவது வாங்கிட்டாங்களா?
என்ன வேணும்? என்ன முட்டை தான் இருக்காமா? ஓ
எல்லாம்
யாருக்குண்ணா அது? யாருக்கு?
இது டெட்டால் இருக்கு, கோல்கேட் இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் உங்களுக்கு தான். ஆ
ஏ பசங்க இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தரும். இது என்ன? இது யாருக்கு லீகல் தான். ஏன் லீகல் தானே இது?
யோ காலையிலே சரக்கு அடிக்க போகிறோமையா.
டாலு குடி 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 ஊத்தி அடி.
கண்டென்ட் பண்ண போட்டீங்கன்னா உயிரை போட்டு எடுத்துருவேன்.
வெறி கொண்டு கிடக்கான் என் மனுஷன்.
கண்டென்ட் வா செல்லம்.
அரை கிளாஸ் அரை கிளாஸ் ஊற்று எனக்குலாம்.
அது என்ன ஸ்மெல்லு ப்ரோ? அது புளிச்ச ஸ்மெல்லா?
நல்லா இருக்குண்ணே குளிச்சு செல்லம்.
இது இவ்வளோலாம் வேணாயா?
ஒரு டம்ளர் குடிச்சா என்ன செல்லம்?
ம் ஒன்றரை அரை டம்ளர் ஊற்று, அரை டம்ளர் ஊற்று,
ஒரு டம்ளர் தானே செல்லம்.
எனக்கு ஊத்துங்க, எனக்கு ஊத்துங்க.
அரை டம்ளர்யா?
செல்லம் குடிச்செல்லாம் இந்த செல்லம் ஒன்றும் ஆவா செல்லம்.
தலையன் PVF.
ஏ எனக்கு அரை டம்ளர் ஊற்று, எனக்கு அவ்வளோ குடிக்க மாட்டேன்.
இது ஏன் மூணு பேருக்கு தான்
ஆ நீ அரை டம்ளர் ஊற்றேன், அதை ஊற்றேன்.
இன்னொன்று இன்னொன்று பிடிக்கும், அந்த ஊற்றுங்க.
டேய் அவன் எனக்கு எனக்கு ஒரு டம்ளர் கொடுக்கடான்னு பார்த்துட்டு இருக்கான்டா தாலு.
ஆ போ போ ஐயோ பிஎஃப்ஏ நம்ம இவ்வளோ தான் குடிக்க போகிறோம்.
வேணும் வேணாமாடா
நல்லா குடிகாரன்னு நினச்சிக்காதீங்க.
ப்ரோ? சீக்கிரம் வா ப்ரோ.
இவன் தான் மரட்டு குடிகாரன்.
இங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த குடமுடிக்குள்ள இருக்கிறது உங்க பையன் தான். இங்க
ஐயோ கல்லு குடிக்கிறது என்னையா இருக்கு?
கல்லு குடிக்கிறீல்ல,
ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோதான்.
சூப்பராக இருக்கியா?
குடிச்சே ரெண்டு ஆளு. ஏன் இன்னொரு லிட்டர் வாங்குறியா?
சேட்டா வர்த்து சூப்பராக ரொம்ப கம்மி.
ஐயோ நல்லதுயா உடம்புக்கு.
எல்லாம் என்ன வாங்கிட்டு வந்த சைடு?
ஐயோ நான் நான் குடிப்பேனா? நான் சரக்கு அடிக்க நான் சரக்கு அடிக்க டீ டோட்டலும் உனக்கு தெரியும், நல்லதுயா.
தல கடை இல்லையாங்க?
சரி கொஞ்சம் குடிச்சிட்டு போடு எனக்கு.
தல கடை இல்லையா?
ஓகே பிஎஃப்ஏ நம்ம வந்து ஒரு பெக் அடித்து பார்த்தோம், செமையாக இருந்துச்சு. இன்னொரு பெக் போடுவோம். ஐயோ சைடு கையை நக்கிக்கையா. குடி குடி படி அடி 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 அடி.
படி.
கத்தால கண்ணால குத்தால.
என்னது?
You two hundred
ஏன் அதுக்கு என்ன ஃபோட்டோக்கா?
photo எடுக்கிறாங்களா? ஃபோட்டோ சரி, எல்லாரும் வந்து அஞ்சு நிமிஷம் போயிட்டாங்க. ஐயோ, இந்த இ பாஸ் மட்டும் அப்ளை.
யோ என்னையாச்சு? அப்ளை ஆயிடுச்சா? அக்கா சப்போஸ் அப்ளை ஆகணுன்னாக்கா செய்யுது. சிஎஃப்ஏ கரெக்டாக வந்து இந்த ஒரு லொக்கேஷன் பார்த்தேங்க. இந்த லொக்கேஷன் அக்கா இது என்ன ஏரியாக்கா அது கரெக்டாக? ஆ புரியல. கோலாடி செக் போஸ்டா? ஓகே சோலாடி.
கோலாடி இல்லை, சோலாடி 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 கோலாடி.
சிஎஃப்ஏ சோலாடிங்கிற செக் போஸ்ட்டில் வந்து இ பாஸ் கேட்குறாங்க. நான் கூட இன்றைக்கி மட்டும் தான் கேட்குறாங்கன்னு நினச்சேன், அப்படிலாம் கிடையாது. இது எப்பயுமே டெய்லியுமே இ பாஸ் கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து இங்கேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? சப்போஸ் உங்களுக்கு அப்ளை பண்ண தெரிலனாலும் அங்கே ஒரு ஸ்கே ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணினாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். நீங்கள் அப்ளை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். எல்லா வண்டியும் அப்ளை ஆயிடுச்சு. இந்த ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மட்டும் அப்ளை ஆக மாட்டேங்குது. அதான் என்ன செய்யுதுன்னு தெரில. அப்ளை பண்ணிகிட்ருக்காரு மனுஷன். ஐயோ அப்ளை ஆகிட்டாயா? பிஎஃப்ஏ நம்ம மோட்டோ இருக்கானே, சரியான வாலு பையங்க மோட்டோ. மோட்டோவும் சந்துருவும் இவங்க ரெண்டு பேரும் பைக் எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. ஓட்டி பார்த்து தரேன்னு சொல்லிட்டு இந்த எல்லை கூட தாட்ட பட்டையா எடுத்துட்டாங்க, தாண்டி போயிட்டாங்க.
என்ன பவர் அடிபொலி பவர்.
சேட்டா
வேகமா ஓட்டல.
ஐயோ நான் ஓட்டிக்கிறியா அப்படிலாம் எனக்கு ஆசையாக இருக்கியா ப்ரோ? லைட்டா ப்ரோ டியூக்
ப்ரோ. அப்போ நான் உட்காந்துக்கிறேன்.
வா உட்காரு வா.
ப்ரோ நான் எப்படி பிடிச்சிப்பேன்? வரட்டா?
ஏய் பாய் காய்ஸ் பாய். ஓஹோ ஏ நான் இப்போ தான் டியூக் டூ ஹண்ட்ரட் ஓட்டுறேன். செமையாக இருக்குங்க.
போரா இருக்கு.
ம் பவராக இருக்கு. ஆஹா சரியா இருக்கு பிஎஃப்ஏ வண்டி. நம்ம தான் எந்த வண்டியாக இருந்தாலும் படுக்க போட்டுருவோமே, அவ்வளோதான். ஏய் செமையா இருக்கே வண்டி. கேடிஎம் இன்ஜின் கேடிஎம் இன்ஜின்டாயா. இப்போ பிரேக்கிங் வேற லெவலு. பிரேக்கிங் நல்லா இருக்கு. ஆஹா ஏபிஎஸ் உண்டு. பிரேக்கிங் நல்லா இருக்கு, சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு.
ஓ வேற மாதிரி,
ஓ எயிட்டி. ஓ
வேற மாதிரி, சூப்பர்.
ஓசி வண்டி கொடுத்தா வேகம் வருவீங்களா நீங்க?
ஏ ப்ரோ thanks bro. வண்டி வேற மாதிரி இருக்கு ப்ரோ.
ப்ரோ த்ரீ நைன்ட்டியா?
நான் டூ டூ ஹண்ட்ரட்.
அவன் கூட இன்னொரு நாள்
ஐயோ வண்டி லுக்கு பாருங்க, செமையாக இருக்கா வண்டி. உண்மையாக கேடிஎம் இன்ஜின் கேடிஎம் இன்ஜின் தாங்க வண்டி. நான் இது வரையும் கேடிஎம் பைக் ஓட்டியிருக்கேன், பழைய மாடலாம் ஓட்டியிருக்கிறேன். இது நியூ மாடலு. ஆனால் என்ன ஆர்சி த்ரீ நைன்ட்டி மட்டும் ஓட்டியிருக்கேன், ஒரே ஒரு வாட்டி ஓட்டியிருக்கேன். மற்றபடி எப்போ செமையாக இருக்குங்க வண்டி. ஐயோ பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்கப்பா. ஓ பெட்ரோல் போட்டோம், கொஞ்சம் ப்ளீஸ் காசு கொடுப்போம் ப்ரோ. ப்ரோ இந்தா ப்ரோ. ப்ரோ படி ப்ரோ, அது ரொம்ப டைம். அட பொடி ப்ரோ. அட ப்ரோ கறிய குடியா.
கேமரா ஆன்ல ஆஃப்ல தான் இருக்கு கேமரா.
அட பொடி ப்ரோ.
ஏன் என்னத்துக்கு ப்ரோ?
இவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்துடும்ல. ஐயா அது டியூக்கெல்லாம் மைலேஜே தராது தெரியுமா?
ஆ மூணு பேரும் ஓட்டி பார்த்து
ரெண்டா? அப்போ இருநூறுவா கொடு.
என்ன ப்ரோ கொடு வச்சுக்கோ.
இருநூறுவா கொடு.
ஐயோ ப்ரோ
போ ப்ரோ.
மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவா?
ஊட்டியா?
ஏன் டுவெண்ட்டி ஃபைவா?
ஊட்டி போய்.
Thirty five. Okay P F A எல்லாரும் கிளம்ப ஆரம்பிப்பாங்க.
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.